வணக்கம் அன்பு மக்களே, தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்புக்கு என்னென்ன பொருட்கள் வழங்க போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான அரசாணை வெளியாயிருக்கு. இதன்படி தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்புல இந்த முறை என்னெல்லாம் பொருட்கள் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். வழக்கமா திமுக அரசு பொறுப்பேற்றதுல இருந்தே பொங்கல் அப்படின்னு சொன்னாலே அதற்கு கூட ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதையும் வழக்கமா வச்சிருக்கிறாங்க. ஆனா நேற்று நள்ளிரவுல வெளியான அரசாணையில பொருட்கள் பற்றின விவரங்கள் மட்டும்தான் இருந்துச்சு, பணம் பற்றின அறிவிப்பு இல்லை. அதே நேரத்துல தொகை குறித்த அறிவிப்பு இன்றைக்கு தனியா இன்னொரு அறிவிப்பா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினே அறிவிப்பாரு அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த நிலையில இப்ப என்னெல்லாம் பொருட்கள் இந்த பொங்கலுக்கு வழங்கப்பட இருக்கு அப்படிங்கிறத மட்டும் நம்ம இந்த வீடியோல பேசிடலாம். தமிழ்நாட்டுல அரிசி குடும்ப அட்டைதாரர்கள், அதே மாதிரி இலங்கை அகதிகள் முகாம் இல்லங்கள்ல இருக்கிறவங்க அப்படின்னு சற்றேறக்குறைய ரெண்டு கோடியே பத்தொன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி ரெண்டு பேருக்கு தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்க போறாங்க. வழக்கமா பொங்கல் பரிசு தொகுப்புனா பொருட்கள் இடம்பெறது ரொம்ப ரொம்ப அவசியமா இடம்பெற்றுட்டு இருந்துச்சு. அதுல இந்த முறை என்னெல்லாம் பொருட்கள் இடம்பெற போகுது அப்படிங்கக்கூடிய செய்தி குறிப்புல மிக முக்கியமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொங்கல்னாலே கரும்பு தானங்க, அதுல ஒரு முழு கரும்பு இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இதற்கு முன்னாடி அரை கரும்பு கொடுத்ததெல்லாம் பெரிய சர்ச்சையான நிலையில இந்த முறை பொங்கலுக்கு முழு கரும்பு கொடுக்கிறதா அந்த அரசாணையில சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பொங்கல் வைக்கிறதுக்கான ஒரு கிலோ பச்சரிசி, அதாவது பச்சரிசியில முழுதாக ஒரு கிலோ கொடுக்கிறதா அதுல சொல்லியிருக்காங்க. சோ உங்களுக்கு கரும்பு ஒரு முழு கரும்பு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு கிலோ பச்சரிசி உங்களுக்கு கிடைக்கும். இது ரெண்டையும் தாண்டி ஒரு கிலோ அளவுக்கான சர்க்கரை, ஒரு கிலோ சர்க்கரையும் வழங்க இருக்காங்க. சோ தமிழக அரசு இந்த பொங்கலுக்கு பணம் குறித்த அறிவிப்பை முதல்வர் வெளியிடுவார். உங்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவை கிடைக்கும்.